மக்களே, உங்களை எல்லாரும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. புரட்சி தலைவர் அவர்கள் ஏழைகளுக்காகத்தான் கட்சியை ஆரம்பித்தார். அவர் ஆட்சிக்கு வந்ததும் ஏழை ஏழைய மக்கள் நலம் பெற எல்லா திட்டங்களையும் கொடுத்தவர் அவர்தான். அவரை தொடர்ந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களும் உங்களுக்கு நல்ல பல திட்டங்களை கொடுத்தார்கள். அம்மா வந்து குறிப்பா பெண்களுக்கு கிரைண்டர், மிக்சி, மின்விசிறி, ஆடு மாடு வழங்குற திட்டம் இதெல்லாம் அம்மா கொடுத்தாங்க. பெண்களுக்கு குழு ஆரம்பிச்சு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய பிள்ளைகள்லாம் படிக்கும்போது உங்களுக்கு செலவாகுங்கிறத நினைச்சு உங்களுடைய சுமையை குறைக்கிறதுக்காக பிள்ளைகளுக்கு நாலு செட்டு சீருடை அம்மா கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, பிள்ளைகளுக்கு உரிய நோட்டு, புத்தகம், புத்தக பை இதெல்லாம் கொடுத்தாங்க. சைக்கிள் கொடுத்தாங்க, மடிக்கணினி கொடுத்தாங்க. இதெல்லாம் அம்மா தான் செஞ்சாங்க. அந்த வழியில தான் நானும் வந்துகிட்டு இருக்கேன். அதனால தமிழக மக்களின் நலனுக்காகவும் பெண்களின் முன்னேற்றத்திற்காகவும் எனது மக்கள் பயணம் என்னாலும் தொடருங்கிறதையும் சொல்லிக்கிறேன். நான் வரும் வழியிலெல்லாம் மக்கள் மிகுந்த சந்தோஷத்தோடையும் அன்போடும் உற்சாகத்தோடும் என்னை வரவேற்றாங்க. இப்ப கிட்டத்தட்ட மணி பதினொன்னு ஆக போகுது. இந்த நேரத்திலையும் எனக்காக நீங்கள்லாம் காத்திருந்து என்னை பார்க்கறதுக்காக நீங்க என்னது எனக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியை தருது. அதனால எல்லாரும் என்கிட்ட நான் வர்ற வழியில எல்லாம் அவங்க குறைகளை சொன்னாங்க. அவங்க சொல்லும் போது முக்கியமா குடிநீர் பிரச்சனைய சொல்றாங்க. ரேஷன் கடையில பருப்பு, பாமாயில், அரிசி அளவு குறைவா கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. தெருக்கல்ல வந்து குண்டும் குழியுமா இருக்கு அப்படிங்கிறத சொன்னாங்க. அதனால நிச்சயமா நான் இதெல்லாம் இப்ப எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிட்டு வந்துகிட்டு தான் இருக்கேன். இப்ப இந்த அரசாங்கம் வந்தது என்ன செஞ்சிருக்கு, வீட்டுக்கு வர்ற கரண்ட் விலைய ஏத்தி இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு நூறு ரூபாய்க்கு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது ரூபா வரைக்கும் ஏத்திருக்காங்க. இது மாதிரி மக்கள்கிட்டேருந்து பணத்தை வாங்குறதுல தான் அவங்க குறியா இருக்காங்க. அது மட்டும் இல்ல, மின்வெட்டு அறிவிக்கப்படாம எங்க பார்த்தாலும் கரண்ட் இல்லாம போகுது. பாதாள சாக்கடை திட்டம்னு சொல்றாங்க, அந்த மாதிரி எதையும் அவங்க செய்யல. பேருந்து வசதி வந்து கிராமப்புறங்களுக்கு இல்லாம இருக்குது, சாலை வசதி இல்லை, எங்க பார்த்தாலும் ரேஷன் பொருட்கள் இல்லை, இப்படிலாம் சொல்றாங்க. படித்த இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பும் இந்த அரசாங்கம் கொடுக்கல.
இதெல்லாம் வந்து வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். அம்மாவின் ஆட்சியை கொண்டு வராமல் நான் ஓய மாட்டேன். கழக தொண்டர்களும் சரி, பொதுமக்களும் சரி, நிச்சயம் நம்பிக்கையோட இருங்க. நம்ம இருவரும் தலைவர்கள் அவங்க என்ன நினைச்சாங்க, ஏழைகளை நல்லா வச்சிருக்கணும், அவங்களுக்கு வேண்டியதை செய்யறதுக்கு தான் அரசாங்கம் அப்படிங்கிறத தான் எங்க ரெண்டு தலைவர்களும் செஞ்சாங்க. அதை அவங்க நிறைவேற்றினாங்க. அதன் வழியில தான் இப்ப நானும் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதுவும் குறிப்பா நான் இப்போ இந்த மக்கள் பயணம்னு புறப்பட்டு தென்காசி மாவட்டம் முடிச்சிட்டு இப்ப திருநெல்வேலி மாவட்டம், தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களுக்கும் போய் மக்களை சந்திக்கிறேன். அவங்க இதுல இருந்து என்ன எனக்கு தெரியுதுன்னா, திமுகவினரோட கோர பிடியிலிருந்து தமிழக மக்களை காப்பாற்றிடணும் அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்கு இருக்கு. அதனால நிச்சயம் கவலைப்படாதீங்க. எங்க இயக்கத்தை சேர்ந்தவங்க, கட்சியை சேர்ந்தவங்க, இங்க உள்ளவங்க நிச்சயம் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறது, இந்த மக்களுக்கு துணையா இருங்க அப்படிங்கிறத சொல்லி, தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஒரு வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதே அப்படிங்கிறத சொல்லி, பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி நாமம் வாழ்கன்னு சொல்லி நன்றியையும் வணக்கத்தையும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.